அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரமணிதி அல்லாசிரியர் நீலமேக சுவாமிகள் தரன். இப்போ நம்ம பார்க்க போகிறது விசுவாவசு வருட பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும். மற்ற இதெல்லாம் காணொளி போட்டேன். காணொலியை வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோவில் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன், பிரார்த்திக்கிறேன். நாம் நினைப்பது நல்லதாக இருப்பின் எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இதை காணொலியை ரசிக்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றிங்கிற வார்த்தைக்கு ஈடு இணைமே கிடையாது. நன்றிங்கிறது கடவுளுங்கிறது என்னோட ஐதீகம். கஷ்டப்பட்டால் பலன் உண்டு கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நல்ல விதத்தில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. உங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ செய்யுங்க. தான் என்ற அகம்பாவம் வேண்டாம். எதுலையுமே பொறுமையாக நிதானித்தால் வெற்றி நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வேணா டெஸ்ட்டுக்கு வேணால் கோவப்படாமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்களேன், அருமையாக வெற்றியாக எல்லோரும் இருக்கும். சரி, எல்லாரும் சொல்கிற அறிவுரை நானும் உங்களை சொல்லிக்கொண்டு உங்களை குழப்ப வேண்டாம் என்ற நம்பிக்கையோடு இப்போ நாம் சொல்ல வர்றது துலா ராசிக்கு சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சில வினாடிகளை முடிச்சிருவோம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. அசுர குருவான சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட துளாராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் வருகிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் செல்கிறார். மீண்டும் வக்கரகதியில் 10ஆம் இடத்துலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 9ஆம் இடத்துக்கு வருகிறார். ராகு கேது பிறந்துச்சு. உங்கள் ராசிக்கு 6, 6ஆம் இடமும் 12ஆம் இடத்திலிருந்து 5லிருந்து 5ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார்கள். சனி பகவான் இவ்வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் இவ்வருடம் வெகு காலம் திருமணம் தடைபட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். என்ன காரணம்னா, வாயிலேருந்து வர வார்த்தைகள் சிறப்பாக இருந்ததுன்னா அது எல்லாமே சிறப்பாக அமைக்கும். வர வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா நம்ம அதுமாதிரி ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது நல்லது. எதையுமே முன்னெச்சரிக்கையோடு செயல்படுது. அதனால் திருமணம் தடைபட்டு இருந்தால் கூட துளாராசிகளுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். இதில் உறுதி உறுதி உறுதி.
இந்த அளவுக்கு சொல்கிறது காரணம்னா, இறை மேல் பக்தியும் இந்த பஞ்சாங்கத்தின் மேலே பக்தியும் வச்சு உண்மையை வந்து சொல்கிறதுனால தான் அது எடுபடும். எல்லோரும் கூட்டாம்போக்கில் சொன்னாங்க நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னா, அது நடக்கலைன்னா உங்களுடைய மனசு கஷ்டப்படும். நடக்கணும், நடந்தே தீரும். அது தசாபுத்தி பலன்களை பொறுத்து இருக்குது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு கவசம் மாதிரி தான் இது. ஆனால் உண்மையிலே ஜாதக பிரகாரம் பிறந்த தேதி பலன் அதை வச்சு தான் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். இது வந்து சப்போர்ட் இப்போ உள்ள சூழ்நிலைகளை பற்றி தான். வீடு, மனை, புது வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். திருமணம் தொழில்துறையில் நன்கு விருத்தி உண்டு. புதிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தாராளமான பணப்புழக்கம் கிடைக்கும். ஏற்கனவே துலா ராசி என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஏன்னா துளாராசினாலே நிறைய பேர் கேட்டனால ஒரு அவங்களுக்கு கூட ஒரு பீதி பயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. துளாராசி அவர்களுக்கு இனிமேல் யோகம்தான். இதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது நான் இல்லை துளாராசி இருந்தாலும் துளாராசி அன்பர்கள் விசாரித்ததில்ல, நான் துளாராசினோன்னு ஆஹா இப்படி இருக்குமா அப்படின்னா ஆமாம் அப்படி தான் இருக்குன்னாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இனி விடிவு காலம் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரி இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கப்படுவீர்கள். எல்லா வல்ல இறைவனர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ தரிசனத்துக்குள்ள போகிறீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். என்றைக்குமே வெளியே அழகாக பார்க்காதீங்க, உள்ளார உள்ள மனசை பாருங்கள். அப்படியே பவ்யமாக வச்சுக்கிட்டு அப்படியே எல்லாம் நடிக்கிறாங்களாம் நம்பாதீங்க. இயற்கையாக என்ன ஆண்டவன் கொடுத்தானோ அதை நம்ம பார்ப்போம், போதுங்களா? எது நமக்கு இயற்கையாக எது கிடைக்குதோ அதை பார்ப்போம். இதுதான் நமக்குன்னு வச்சுக்க, அழகாக சிகப்பாக இருந்தால் அப்படி தான் பார்க்கணுன்னுலாம் நான் ஆசைப்படாதீங்க. நமக்கு குணமாக நமக்கு ஏற்ற வாழ்க்கை துணைவியாக வாழ்க்கை துணைவனாக கிடைச்சா போதும்னு நினைங்க. காசு பணம் சம்பாதிச்சு போடலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. அது கிரக சூழ்நிலை அவரவர் வாழ்க்கையில் பொருளாதாரம் ஏற்றம் இறக்க தான் செய்யும். அதையே வந்து வாழ்க்கை கிடையாது, எல்லாருக்கும் உள்ளது தான். அதனால் அந்த வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்காதீங்க. வெளிநாடு வேலைவாய்ப்பும் வெளிநாடு பிரயாணமும் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இப்போ இனிமே தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். கர்ப்பம் ஆகாதவங்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் பாக்கியம் சிறப்பாக இருக்குது. தொழில் நல்லா இருக்குது. பொருளாதாரம் வரவும் சிறப்பாக இருக்குது. எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அது வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இறைவன் அனுக்கிரகத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அது நல்ல காரியமாக இருக்கணும், அதையும் சொல்லிவிட்டேன். உடனே இதில் ஏடாகூடமாக மாட்டிகிட்டு நான் இதில் ஜெயிச்சிருவேன்னு நினைக்காதீங்க. சிசிடிவி கேமராவில் மேலேருந்து 2 கண்ணு பார்த்துட்டு தான் இருக்குது. மேலேருந்து நிறைய கண்ணு பார்த்துட்ருக்கு. அது 9 கிரகமும் பார்த்துட்ருக்கு. பத்தாவது சிவன், பார்வதி, வெங்கடேஸ்வரர் எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க சிசிடிவி கேமரா மூலம் நாம் என்னென்ன செய்கிறோன்னு. அதனால் வந்து நம்மளை சுற்றி கண்காணிக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் இங்கே கீழே உள்ள மனிதர்களை விட்டுருங்க. நமக்கு மேலே ஒரு சிறை சக்தி நம்மளை கண்காணிச்சிட்ருக்கு. அதை முதல்ல வந்து நீங்கள் மைண்ட் பண்ணிவிட்டு எந்த ஒரு காரியம் செய்யுங்க. உங்களுக்கு எது குலதெய்வமோ, உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அதை நினச்சிட்டு எதாக இருந்தாலும் செய்யுங்க. காலைல ஏஞ்சோன்னா உங்களுடைய கணபதியாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, இல்லை அம்பாதில் ஓம் சக்தி பராசக்தியாக இருந்தாலும் சரி, வெங்கடாஜலபதியாக இருந்தாலும் சரி, ராமனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் காலைல ஏஞ்சி ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு இன்று நடக்கிறதெல்லாம் எல்லாம் சிறப்பாக நடக்கும்னு நினச்சி செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பரிகாரம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீரங்கம் என்று எல்லா சன்னதியிலும் நெய் விளக்கு ஏற்றுவர் மேலும் நன்மை அளிக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு எல்லா இறைவனும் பெருமாள் உங்களுக்கு என்னைக்கு தோணுதோ செய்யுங்க. மொத்தத்தில் இந்த வருடம் வந்து உங்களுக்கு சூப்பர் 80% நன்மை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். நீங்கள் சிறப்பாக இருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சிறப்பாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நடுவில் லைவில் வரப்போ நீங்கள் உங்களுடைய வெற்றி பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.